பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
வணக்கம் மாஸ்டர். ஆ, அகங்காரம் மமகாரம் ஆ, இது ரெண்டும் நேர்கோட்டில் இருக்கணும். அப்போ தோணுச்சு. ஆனால் வந்து என்னன்னா, ஆ, இன்னொரு இதுவும் நித்திய தியானத்தில் சொல்லியிருக்கீங்க. ஆ, ஒரு ஒரு செயலோ சொல்லோ இன்பத்தை தருமானாலும் துன்பத்தை தருமானாலுங்கிற ஒரு கான்செப்ட் சொல்லுவீங்க. அதை இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணி பார்க்கும்போது சொல்ல வேண்டாம் தாங்க மாஸ்டர் தோணும். அப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை வந்து நான் எப்படி ப்ராக்டிக்கல் லைஃப்பில் கொண்டு வர்றது மாஸ்டர்? அது எனக்கு புரியல.
இங்கே தான் புரிதலில் தப்பு நடக்குதுங்கிறது. இன்பம் துன்பங்கிறது எதை பேஸ் பண்ணியிருக்குது? ஒரு ஒருத்தனுக்கு வந்து ஒரு சாராயம் குடிக்கிறான், ஒரு கஞ்சா அடிக்கிறான்னா அவனுக்கு நீ கஞ்சா வாங்கி கொடுத்தா அது அவனுக்கு இன்பம். கஞ்சா குடிச்சிட்டு இருந்து பிடிங்கிட்டினா துன்பம். ஒரு ஒரு உங்கள் அண்ணன் பையனே ஒருத்தர் இருக்கான், காலேஜில் போய் கெட்டு போயிட்டான், அவன் கஞ்சா குடிச்சிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட இருந்து கஞ்சா நீ பிடுங்குற. அப்போ வந்து நான் செய்யக்கூடிய ஒரு செயலானது எனக்கோ பிரத்தியாக இருக்கோ இன்பத்தையோ துன் துன்பத்தை கொடுக்குமானால் அது பாவம், செய்ய மாட்டேன் அப்படின்னு விட்டுருவியா? இல்லை இன்பம் ஏது துன்பம் ஏதுங்கிறது தப்பாக போயிடுது இல்லையா? அவனுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு சமாச்சாரம், ஒரு முள் குத்திருச்சு வலிக்குது, முள் எடுக்கணும், முள் எடுக்கும்போது அவனுக்கு வலிக்கும், முள் எடுக்கும்போது வலிக்குது, அது அவனுக்கு துன்பத்தை கொடுக்குது, அதனால் அது பாவத்தை சேர்ந்து நான் முள்ளை எடுக்க மாட்டேன் அப்படின்னு விட்டுற முடியுமா? ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறோம், ஆப்ரேஷன் பண்ணும்போது வலிக்க தான் செய்யும். ஒரு ஒட்டு உடல் ஆப்ரேஷன் பண்ணுறோம், ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறோம், கிழிச்சி எடுத்து பண்ணணும். ஐயோ அது அவனுக்கு வலிக்கும், அதனால் நான் வந்து துன்பத்தை கொடுக்குது, பாவ செயல் நான் செய்யாம விட்டுற முடியுமா? அவனுக்கு நன்மை பயக்குதா தீமை பயக்குதா அப்படிங்கிறது நீ கவனம் செலுத்தணும் இல்லையா? அந்த பையன் தவறாக ஒன்று தெரியாமல் பண்ணிட்டான், அப்போ அவனுக்கு அதை வந்து அதை பறித்து அவனுக்கு அதை அதனுடைய நன்மை தீமைகளை சொல்லி உடல் பாதிப்புகளை சொல்லி அவனுக்கு புரிய வச்சு மாற்றும் போது அவனுக்கு வாழ்க்கையும் இன்பத்தை கொடுக்குது இல்லையா? கொஞ்ச நேரம் அது பிடுங்குனால வர துன்பத்தை விட வாழ்க்கை முழுக்க கொடுக்குற இன்பம் தானே பெருசு. அப்போ இன்பம் எது துன்பம் எதுல நீங்கள் புரிதலில் தவறு பண்ணிடுறே, அதனால் இந்த விளைவு. அப்போ அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, சைக்காலஜிக்கலாக ஒரு பிரச்சனை இருக்குது, ரெண்டு பேருக்குமே பிரச்சனை இருக்குது. அது என்னன்னே தெரியாமல் அவங்க பாட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. யார் பூனைக்கு, அதுதான் ஒரு சிம்பாலிக்காக சொன்னேன், பூனைக்கு மணி கட்டுவது யார் அப்படின்னு. யார் பூனைக்கு மணி கட்டுறது? அவருக்கு யார் அதை எடுத்து சொல்கிறது? உங்கள்கிட்டயும் ஒரு சில குறைகள் இருக்கும், உங்கள்கிட்ட குறைகளை அவர் எடுத்து சொல்லுவார், அவர்கிட்ட குறைகள் நீங்கள் எடுத்து சொல்லுவீங்க. ஒருத்தர் ஒருத்தர் பேலன்ஸ் பண்ணி போகிறது தானே அது. ஒருத்தர் ஒரு மாதிரி புரிஞ்சிருப்பீங்க இல்லையா? அப்போ நீ ஒரு அவங்க ஒன்று செய்கிறாங்க, அது தவறுன்னு தெரியுது, அது திருத்தணும். ஆனால் நீ அவங்ககிட்ட சொல்ல போனச்சுன்னா அது வந்து அவர்களுக்கு இன்பத்தை தருதா துன்பத்தை தருதான்னு பார்க்குற. நீ சொல்லும் போது அவங்களுக்கு துன்பத்தை தரும், அதனால் நான் சொல்ல மாட்டேறேன்.
அதனால் என்னோடய அகங்காரம் மமகாரம் நேர்கோட்டில் இல்லை. முடிஞ்சு போச்சு. ஒன்று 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 அடி வாங்குதா? ஒரு தவறான புரிதல், அடுத்து சரியான புரிதல் கூட சரியான வழிக்கு கொண்டு போக முடியல பாரு. அகங்காரம் மமகாரம் நேர்கோட்டில் இருக்கணும்னு தோணுச்சு. அந்த ஒரு சத்தியத்தை எடுத்து ஃபாலோ பண்ணியிருந்தாலே இதெல்லாம் கரெக்டாக வந்துடும். அந்த சத்தியத்தை நீ ஃபாலோ பண்ணும்போது என்னாகும்? நீ செய்யக்கூடிய செயல் நிச்சயமாக இன்பத்தை தான் தரும். தற்காலிக துன்பமாக இருந்தாலும் நிரந்தர இன்பம் இருக்குது. அப்போ அங்கே தோற்று போயிடுறோம் நம்ம. நம்மளோட அறிவை வச்சுட்டு நம்ம செ- அதாவது இங்கேயும் பாரு சரணாகதி இல்லை, இது எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். மாஸ்டர் சொல்லியிருக்காரு, இதை அப்படியே அப்ளை பண்ணு அப்படி சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே அப்ளை பண்ணியிருந்தோம்னா இப்போ ஆட்டோமேட்டிக்காக அகங்காரம் மமகாரம் வந்து சரியாக அப்ளை பண்ணும் பொழுது சத்தியத்துலேருந்து உண்மையிலேருந்து வாய்மையிலேருந்து எல்லாம் கரெக்டாக வந்துடும். நம்ம அங்கே என்ன பண்ணுறோம்னா நம்ம அறிவை கொண்டு வச்சுக்கிட்டு அகங்காரம் மமகாரம் நம்ம கணக்கு பார்த்தோம்னா இங்கே அவருக்கு துன்பத்தை தரமே நம்ம அப்போ நம்ம இன்பமே துன்பமே நம்ம ஒன்றும் புரிஞ்சிக்கவே இல்லை. ஆனால் நம்ம சிற்றறிவை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறோம், நம்ம வந்து அப்படின்னு சொல்லி அதை விட்டுறோம். அகங்காரம் மமகாரத்தை அங்கே விட்டுறோம். அவங்க முடிஞ்சு போச்சு. அகங்காரம் மமகாரம் நேர்கோட்டில் வழினால மறுபடியும் நீ பழைய பொசிஷனில் இருக்க, உன்னோட நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நீ எந்த விதத்துலையும் சேஞ்ச் ஆகல, நல்லா தெரிஞ்சுக்கோ. கொம்பு கொஞ்சம் அதிகமாக வளர்ந்துருக்குது, முன்ன தெரிஞ்சதோட இப்போ உனக்கு விஷயம் அதிகம் தெரியும், அதனால் கொம்பு கொஞ்சம் அதிகமாக வளர்ந்துருக்குது. அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது இன்னும் கொஞ்சம் திமிரு தெனாவட்டம் அதிகம் வந்துடும். ஏன்னா சரணாகதி இல்லையே. சரணாகதி இல்லாமல் கொம்பு வந்து என்ன பண்ணுறது? நீ எவ்வளோ தான் நாலேஜ் சேர்த்துக்கிட்டாலும் நாளைக்கு போய் அது பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். அந்த நாலேஜ் தான் உனக்கு பிரச்சனையாக இருக்கும். நாலேஜ் தூக்கி எறிஞ்சால் மட்டும்தான் உனக்கு நடக்க வேண்டியது நடக்கும். சரணாகதி இல்லாமல் நாலேஜ் தூக்கி எறிய முடியாது. அங்கே போயிட்டு சரணாகதி வராது உனக்கு. ஃபுல்லாக எல்லா நாலேஜும் வச்சு பெருசாக கொம்பு முளைச்சதுக்கப்புறம் சரணாகதி கொண்டாட முடியாது. சரணாகதி இங்கே இருந்திருந்தே கொண்டு போகிற ஒரு விஷயம் பேசிக்கலி. அப்போ ஒரு முட்டாள் இருந்தோம்னா அதான் ஜெயிச்சிடும்னு நான் சொல்கிறது. நிச்சயமாக ஒரு அறிவாளியால் ஜெயிக்கவே முடியாது. ஒரு புத்திசாலி போராடி போராடி கடைசியில் சங்கி போய் அதிர்ஷ்டம் தான் ஜெயிப்பான். முட்டாள் கண்டிப்பாக ஜெயிப்பான். ஏன்னா அவன் அப்படியே அப்ளை பண்ணுவான். ஃபஸ்ட்டு சொல்லிட்டார் அகங்காரம் அமகாரம் ஒன்றா இருக்கணும், அப்ளை பண்ண அவ்வளோதான். அவன் அவனுக்கு புத்தி இல்லை, அதனால் வந்து உன்ன மாதிரி யோசிக்க மாட்டாங்க. இது வந்து இன்பத்தை கொடுக்கும் துன்பத்தை கொடுக்கும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா அறிவுங்கிறது வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது. நமக்கு மேற்பட்ட அறிவிலேருந்து ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, நம்ம கீழ்ப்பட்ட அறிவு வச்சு அதை யோசிக்கிறோம். எப்படி அதை வந்து நம்ம அதை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியும்? இப்படி தான் வந்து நிற்கும். இப்போ இங்கே சத்தியமும் போச்சு, அகங்காரமாகமாரும் போச்சு. அப்போ கற்றுக்கிட்டு வித்தை என்ன பண்ணுச்சுன்னா உனக்கு வெறும் நாலேஜாக தான் நிற்கிது. நாலேஜ் என்ன பண்ணுச்சுன்னா கொம்பு நீட்டி விடுது. அறிவு மறுபடி மறுபடி அதை யோசிக்கிற சிற்றறிவு வச்சு யோசிக்கிறனால பேரறிவு உன்னால் எடைப்பட முடியாது. தப்பு தப்பாக தப்பு தப்பாக யோசிக்கிற இது இப்படியே தான் போயிட்டுருக்கும். பெருசாக போய் முட்டி நிற்கும், ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?